எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா இரண்டு John Deere tractor தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம இப்போ அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு John Deere 5038 டிங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து உங்களுக்கு 2012 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. பிடிஓன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் பிடிஓங்க. 540 540 ஈன்னு டியூவல் பிடிஓ இருக்குங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. ஹெச்பி 38 ஹெச்பி கேட்டகரிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு 13 சைஸு ஒரு 50% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 50% இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. சொந்த யூஸுக்கு யூஸ் பண்ணுறவங்க, வாடகைக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பெட்டர் மைலேஜில் உங்களுக்கு John Deere tractor வேணால் இந்த டிராக்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 2,60,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். வாங்க, நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு John Deere 5042 டிங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2014 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக் வருது. வண்டி எங்குமே பெயிண்ட் அடிச்சு போடாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா இருக்குங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 பிளேடு ரொட்டவேட்ரு, 42 பிளேடு ரொட்டவேட்ரு, வண்டியில் பேலரு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 49 Thanjavur ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 3,49,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த இரண்டு டிராக்டருக்குமே கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு எந்த டிராக்டர் வேணுமோ நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.